குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம். KadavulArulTV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. சுக்கிர கிரகம் ஒரு ஒரு மாதம் பெயர்ச்சி உண்டு. ஆனால் சுக்கிர கிரகத்தில் ஒரு தனித்தன்மை என்னன்னாக்கா, குரு எப்படி பொன்னன் அப்படின்னு சொல்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்கிறோமோ, அவர் தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. சில்வர் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் தலைவர். வெள்ளி ரெண்டுமே பவர் கண்டக்டர். சுக்கிரன் ஆச்சாரியர், இந்த தேவகுருவானவர் அசுரகுருவானவர் ஆச்சாரியர். யாருக்கெல்லாம் ஆச்சாரியர்கள்? யாரெல்லாம் காரியங்களை உழைப்பாலை செய்பவர்கள், விவசாயிகள், வைசியர்கள்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள், இப்படி எல்லாருக்கும் அந்த ஆச்சாரியர்கள். இந்த ஆச்சாரிய தன்மையில் இவர் என்ன செய்வார்னா நிறைய நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, பாவம்ப்பா, நான் சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இறங்கி வந்து தன்னுடைய கரங்கோத்து கைப்பிடித்து அவர்களை வழிநடத்த சொல்வார். அதனால தான் தேவகுரு விட சுக்கிரகுரு வணங்கும் போது உடனே அவர் பலன் கொடுத்து விடுவார் அப்படின்னு மனத்தில் வைத்துக் கொள்வோம். செல்வங்கள் அதிகமாக வேண்டும், ஆடம்பரங்கள் வேண்டும், கலைகளிலே பிரச்சனை இல்லாமல் நல்லா வாழணும். நிறைய பேருக்கு இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க தான் இசையிலையும் நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகளிலும் மீடியா துறைகளிலும் நல்ல நுணுக்கங்கள்லாம் பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களெல்லாம் இங்கே தான் நடக்கும். அப்போது சித்திரம் எழுதுறதுன்னு படம் வரையதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அப்படி சுக்கிரனுடைய ஆட்சி மூல திரிகோண ஆட்சி கொண்டது இந்த துலா ராசின்னு பேர். அப்படி சுக்கிரனை பற்றி அனைத்து விதமான விஷயங்களையும் கொண்டது அந்த ராசி. காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடம் அப்படின்வா கலத்திரம் அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பார்க்கக்கூடியது இந்த சுக்கிரனை பார்ப்போம், எங்கே இருக்கிறாங்க, சுக்கிரன் எங்கே இருக்கிறான்னு. பெண்ணை பார்க்கும்போது மேஷராசி அப்படிங்கிறனால செவ்வாயை பார்ப்போம், செவ்வாய் எங்கே இருக்கிறான்னு பார்ப்போம். அப்போ தைரியஸ்தானத்தை கொண்ட இந்த ஆண்மகனுக்கு மேஷராசி அப்படிங்கிற பெண்மகளை பிடித்து கொடுத்ததில் இந்த துலா ராசிக்காரை பிடித்து கொடுப்போம். அப்போ கைப்பிடித்து கொடுப்போம், இப்படி தான் மாற்றி மாற்றி பிடித்து கொடுப்போம். அப்போது வாழ்க்கையில் துணைகள் அப்படி அமைவதற்கு இந்த மேஷ துலா அப்படிங்கிற காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு புரிந்து கொள்கிறோம். இப்போ செவ்வாய்க்கும் இந்த சுக்கிரனுக்கான தொடர்பு புரிந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இன்றைக்கு நாம் பார்க்கும்போது வர சனிக்கிழமை அன்னைக்கு 29 மே 2025 அன்று சனிக்கிழமை பஞ்சமி திதி அன்று சுக்கிரனான பெயர்கிறார். இவர் வந்து 29/6/2025 வரைக்கும் இருப்பார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார்.
முதலில் இப்போ இருந்துட்டு இருக்கிறது மீன ராசியில் உச்சம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து மேஷ ராசிக்கு மூவ் ஆகிறார். பார்க்குறோம். சுக்கிரனுடைய அந்த கிவிங் பிரசாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம்னு திருமாலுடைய அவதாரம் இருக்கும். அதை மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆவார். எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். நீ எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் திருமால் அவதாரம் எடுத்து வரார். வாமனராக வந்து நிற்கிறார். இது சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்சிடுது. எப்படி தடுக்கிறது, தன்னுடைய பக்தனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த கமண்டலத்தில் தண்ணியை ஊற்றி அதை தாரவாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தாரவாக்குற அந்த கமண்டலத்துக்குள்ளார வண்டா போய் மறைச்சிருவார். தண்ணி வெளியில் வராமல் தடுத்துருவார். இது தெரிந்து கொண்ட சூக்ஷ்மதாரியான திருவிக்கிரமர் அழகாக என்ன பண்ணுவார், ஒரு தர்ப புல்லை எடுத்து அந்த கிண்டியில் குத்துவார். அப்போது இவருடைய கண் பாதிக்கப்படும். அப்போ கண் இன்றைக்கும் வந்து ஒரு சுருக்கத்தோடு இருப்பார், குருட்டுத்தன்மையுடன் இருப்பார்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கண் பாதித்த சுக்கராச்சாரியார். அப்போ பாருங்கள், தன்னையே பலி கூட கொடுக்க தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் இவர். அப்புறம் அவர் வெளியில் வர்றார். அதுக்கப்புறம் தாரவாக்குறாரு. அப்புறம் மூன்றடி மண் கேட்குற அந்த வாமன அவதாரம் இருக்கிறது. மூன்றனை வைத்தது திருவிக்கிரம அவதாரமாக தன்னை வாமனுடைய வந்து மகாபலியுடைய தலையிலேயே காலை வைத்து அவரை அடக்குகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படித்தான் அமிர்த கலசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்விலும் இவர் செய்கிறார். அப்போ சுக்கிரன் எப்போவுமே துணை செய்வார். யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்ட்ராவாக யோசித்து செய்யக்கூடிய அடிநிலை தொண்டர்களுக்கு அப்படின்னால சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியினாலே என்ன பலன் கிடைக்கும், அதற்கு தான் பரிகாரம் உண்டா என்று பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் simma rasi அன்பர்களே, உங்கள் ராசியின் 3ஆம் இடம் துலா ராசி, 10ஆம் இடம் ரிஷபராசி. இப்போ அமரப்போவது துலா ராசிக்காரருக்கும் 10ஆம் இடத்துக்காரரும் அமரப்போவது 9ஆம் இடமான மேஷராசிக்குள்ளே வந்து அமர்றார். இந்த சூழ்நிலையில் இந்த சுக்கிரனாலே என்ன பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். நார்மலாக சுக்கிரனால் பண வரவு எப்பயுமே உண்டு. பணம் கொடுக்கறதுல அவர் மாதிரி உள்ள ஆளே கிடையாது, அவ்வளோ நல்லா கொடுப்பார். பைசா ஃபஸ்ட் கிளாஸாக வரும், கவலைப்பட வேண்டாம். அவர் 10க்குரியவர் 9இல் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த விஷயம் மட்டும்தான் கொஞ்சம் ஆஃபீஸ் ரிலேட்டட் மேட்டரில் கொஞ்சம் கலகங்கள், பாலிட்டிக்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் செல்வம், புகழ் இதை ரெண்டுத்தையும் மாற்றுவதற்கு ஒரு விஷயம் உண்டு. அகம்பாவம் அப்படின்னு வந்துடும், கர்வம்னு சொல்லுவாங்க. அந்த கர்வம் வந்துடும், அதனால் கொஞ்சம் ஆபத்து வருவதற்கான வாய்ப்பும் உண்டாகும். கொஞ்சம் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க, ஈகோ அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். இந்த காலகட்டத்திலே தொழிலிலே முன்னேற்றம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்துக்கான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். நார்மலாக அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்துட்டால் நம்ம பகைஸ்தானம்னு பேர், பகைக்கு வந்துட்டார்னு அர்த்தம். அப்படிப்பட்டவர் தான் இப்போ உட்கார்ந்துருக்கிறது. மேஷ ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறாரு, அங்கே உட்கார்ந்துட்டுருக்கிறாரு. அந்த நாள் உங்களுக்கு பொருளிலே வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உண்டு, பொருளிலே அழிவை தரக்கூடிய பொருள் உண்டு. ரெண்டுமே கலந்திருக்கும். புதிய வரவுகளும் உண்டு, செலவுகளும் உண்டு. அதை கொஞ்சம் புரிஞ்சிட்டு அழகாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா போதும். குடும்பத்திலே எதிர்பாராத செலவுகளையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணும். கையில் காசே கிடையாது, நீ போய் இப்படி படுத்துகிற தெரியுங்களா அப்படின்னு போட்டு ஒய்ஃபை போட்டு படுத்துறது. அதே மாதிரி கணவன் வந்து மனைவிக்கிட்ட பேசுகிற மாதிரி மனைவி கணவன்கிட்ட சொல்லுவாங்க, என்னப்பா எத்தனை வாட்டி கேட்குறேன் இதை செஞ்சு கொடுக்கக்கூடாதா அப்படின்னும் போது கணவன் சில நேரத்தில் மனைவிட்ட அந்த ஜுவல்லை கொடுக்குறியா கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்குறது. இதெல்லாம் சின்ன சின்ன பிணக்கங்கள் பிரச்சனைகளாக மாறுவதற்கு சூழ்நிலைகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சியிலே நடக்கக்கூடும். செல்வத்திலே ஒரு மாறாட்டங்கள் வரும். எல்லாமே உங்களுக்கு நல்லதாக போயிடுமா சார் அப்படின்னா நல்லதாக போகிறதுக்கு இல்லை, நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் இருக்குது. அதுலேயும் அவங்க வீட்டில் கூப்பிட்டுருக்குறாங்க, அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, இந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்குறாங்க, இங்கெல்லாம் போகிறதுக்கு நம்ம வாடகை நகை எடுக்கணும் அப்படின்னு நகை எடுத்து அது சிலதெல்லாம் செலவாகி நான் அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியே இப்படி நான் ஒரிஜினலாக வாங்கி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு மாறாட்ட பேச்சுக்கள் எல்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உங்கள் சக்திக்கு தப்புன மட்டும் பண்ணுங்கள், சக்தியை மீறுறதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க, அவ்வளோதான், சிம்பிள்.
ஏன்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக எதையும் செய்யலாம் அப்படிங்கிற மாறாட்டத்துக்குள்ளே போயிடாதீங்க. அவ்வளோதான். அந்த கர்வம் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க, வேண்டாம். இதனால் வரக்கூடியது பண வரவு இல்லைனாலும் பரவாயில்ல, பொருள் அழியாமல் இருந்தால் போதும் இல்லைங்களா? தேவையில்லாத செலவு பண்ணிவிட்டு அது கையில் நிற்கவும் போகிறதில்ல. இமிட்டேஷன் வகைனா திருப்பி விற்க முடியுங்களா? பைசா செலவு தான், வேஸ்ட்டாக போடும். வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் துந்தனா அப்படின்னு சொல்லுவாங்க. கடையில் துண்டனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது கரெக்டாக பார்த்துட்டு வாடகை சோபா 20 ரூபா, விலைக்கு வாங்கினா 30 ரூபா. அப்போ என்ன ஆகும்? அதிகமாக ஆடம்பரத்தை பெருக்கிக் கொள்ள எண்ணம் வரும். எண்ணத்தினால் புகழ் வர வேண்டும் என்ற எண்ணத்திலும் ஆசையிலும் சில காரியங்கள் செய்வீர்கள். அந்த காரியங்கள் உங்களுக்கு ரெசிப்ரோகேஷனாக வரும்போது நெகட்டிவாக தாக்கும். அந்த தாக்கத்தை புரிந்து கொண்டீர்கள் என்றால் இந்த SukraPeyarchi உங்களுக்கு நல்லதை காட்டி கொடுக்கும். இல்லைன்னா மண்டையிலே அடி கொடுக்கும், காசு கொஞ்சம் செலவாகும். அந்த ஆபத்தை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இப்போ செல்வம் கிடைக்கும், ஆடம்பரத்தை கொஞ்சம் பெருக்கிக் கொள்ளலாம், கொஞ்சம் மகிழ்வாக இருக்கலாம் அப்படிங்கிற லக்ஸுரி லைஃபுக்குள்ளெல்லாம் எக்ஸ்ட்ராவாக விரலுக்கேற்ற வீக்கம் இல்லாமல் வீங்கும்போது சிம்மராசிக்காரன் உங்களுக்கு 3, 9 என்ற இந்த இலக்கங்கள் டெஃபினட்டாக பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்கிறேன். தொழிலிலும் அப்படி தான். எனக்கு கிடைக்காத வேலையெல்லாம் செய்வேன் அப்படின்னு போய் மாட்டிக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து அவசியம் போடாதீர்கள், கடன் கொடுக்காதீர்கள். இது தேவையில்லாத பிரச்சனைகளை உங்கள் கொண்டு செல்லும். நீங்கள் கொடுத்து அவன் வளர்ந்துருவான், நீங்கள் மாட்டி நிற்பீங்க. ஏற்றிவிட்ட ஏணி வந்து நின்றபடி நிற்கிறது, ஏறி விட்டவனும் எங்கேயோ போயிட்டான் அப்படின்னு உங்களை வச்சுக்கிட்டு அவன் போயிடுவான், நீங்கள் மாட்டி போயிடுவீங்க. இதெல்லாம் சொல்வது எதற்குன்னா புரிந்து கொண்டுவதற்காக தான். ஏதோ வந்து நான் பாடிட்டு போயிட்டேன்னு சொல்லிடாதீங்க. உங்களுக்கு நல்லா மனசில் ஆழமாக புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஓஹோ ஏதோ சொன்னால் அப்படி அப்படின்னு மைண்டில் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தது நம்ம செய்யக்கூடிய காரியங்களை ஒரு தடவைக்கு 4 பேர் யோசிச்சிருவீங்க. அப்படி யோசித்து செய்தீர்கள் என்றால் லாபம் உண்டு. நான் முன்னமே சொன்ன மாதிரி பண வரவுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் சுக்கிரன் வந்து அமர்கிறார். பயப்பட வேண்டாம். ஆனாலும் பின்னாடி இத்தனை காஷன் இருக்குன்றதையும் வச்சுக்கோங்க. வீண் செலவுகளை அங்கங்கே கர்டைல் பண்ணிவிட்டு அங்கங்கே எடிட் பண்ணி உங்கள் செலவுகளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா போதும். தேவையான செலவு தேவையற்ற செலவுன்னு பிரிக்க தெரிந்த பட்ஜெட்டிங் டெக்னாலஜியை வச்சுக்கோங்க. அழகாக பண்ணுங்கள்.
அவசியம் அந்த சுக்கிரனுடைய பரிகாரத்தை நீங்கள் பண்ணணும். என்ன பரிகாரம்னா, சுக்கிரனுக்கு எப்பவுமே கால்நடைகள் அப்படிங்கிற விஷயங்கள் பிடிக்கும். அதே போல் எங்கெல்லாம் பெண்கள் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் செய்கிறாங்களோ அதுவும் பிடிக்கும். இப்போ கால்நடைன்னு சொல்லும்போது கோசாலைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் போங்க. பசுக்களை பராமரியுங்கள். உங்களால் முடிந்த வரைக்கும் அதுங்களுக்கு என்ன உணவு கொடுக்க முடியுமோ இதை செய்யுங்க, அது நல்லது நடக்கும். ஆதரவற்ற பெண்களுக்கு உங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். இதுவும் அந்த சுக்கிரனுக்கு பிடித்த பரிகாரம். இதை பண்ணும்போது வாழ்க்கையிலே உங்களுக்கு வரவேண்டிய வரவு உங்கள்கிட்ட கன்ஃபார்மாக வந்து சேரும். கண்ணை மூடி நீங்கள் உட்கார்ந்துருக்கும் போதும் கையில் போடக்கூடிய காசு வைரக்கல்லாக வந்து விழுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயமாக உங்களை மாற்றிவிடும். நீங்கள் எதிர்பார்க்காத வரவும் கிடைக்கும். வாழ்க்கையிலே நலமும் நடக்கும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.